மாற்றுத்திறனாளிகள் நலப்பணிக்குழு சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் கோட்டாறு மறைமாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலப்பணிக்குழு சார்பில் நாகர்கோவில் அடுத்த ராஜாவூரில் இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மருங்கூர் நகர காங்கிரஸ் தலைவி சகாய ஹெலன், அகஸ்தீஸ்வரம் வட்டார காங்கிரஸ் தலைவி தங்கம் நடேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உறுதியான ஒன்று சொல்றேன், உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் என்னால் முடிந்த அளவுக்கு அதை தீர்ப்பதற்கு, அதை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்பதை இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கிறேன். ஆஹ் சட்டத்தின்படி வந்து மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு வந்து ரேம்ப் வசதி வந்து எல்லா ஆபீசர் அபிஷியல் ஆபீசர்ஸ்லயும் வந்து வைக்கணும் என்று கேட்டிருக்காங்க. இல்லாத இடங்கள் ஏதாவது இருந்ததுனால் வந்து அதை வந்து நீங்கள் சுட்டிக்காட்டி சொன்னீங்களா, அந்த இடத்தில் போடுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்கிறோம். அதே போல உங்களோட கோரிக்கைகள், இப்ப இந்த மாதிரி ரேம்ப் கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் ஒரு எழுத்துப்பூர்வமாக நீங்கள் வந்து கடி- கண்டிப்பாக ஆஹ், மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாங்கம் அவங்களிடம் கேட்டு வாங்கி தருவதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுப்பேன் என்று சொல்கிறேன்.